Gudiyatham அடுத்த கூடநகரம் குள்ளப்பன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கூடநகரம் சாலையில் உள்ள குள்ளப்பன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ கணபதி, ஸ்ரீ முனீஸ்வரர், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ எல்லையம்மன், ஸ்ரீ கன்னியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் யாகங்கள் அமைத்து பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், மலர் வகைகள், பழ வகைகள், மூலிகை பொருட்கள், வாசனை திரவியங்கள் உள்ளிட்டவை கொண்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மேலதாளங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. இதில் மகாதேவமலை ஸ்ரீ ஸ்ரீ மகானந்த சித்தர், பொய்கை ஸ்ரீ ஸ்ரீ வராகிதாசர் சுவாமிகள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகம் செய்து வைத்து புனித நீர் கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டு தீப ஆராதனை செய்தனர். பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக கோவில் கும்பாபிஷேகம் நிகழ்ச்சிக்கு வந்த சுவாமிகளுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். மேலும் பக்தர்களுக்கு 5 வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் தாளையாத்தம் பஞ்சாயத்து தலைவர் அமலு அமர், கோவில் நிர்வாகி தட்சிணாமூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.